அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடலில் தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. தினசரி இது மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு தென்படுகிறது. அதாவது இதுவே அதாவது வங்கக்கடல் மற்றும் அல்லது எந்த ஒரு கடலிலும் அதாவது மண்டலம், தீவிர மண்டலம், புயல் என்று நீடிக்கும் பட்சத்தில் அதாவது எங்கு கரையை கடக்கும், காற்றின் வேகம் எவ்வளவு அதாவது எவ்வளவு இருக்கும் என ஓரளவு ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட அறிவிக்க முடியாது. இதன் காரணமாக அதாவது இதன் காரணமாக தான் நம்முடைய அதாவது வானிலை அதாவது வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படுகிறது. வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் காரணமாக அதாவது அதிகாலை நேரத்தில் ராஜஸ்தான், பஞ்சாப், சண்டிகர், டெல்லி, ஹரியானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட பெரும்பாலான வட மாநிலங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கும். தமிழகத்தில் பொறுத்தமட்டில் அதாவது தமிழகத்தில் பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், புதுச்சேரி, டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்ளிட்ட காரைக்கால் உள் அதாவது காரைக்கால் உள்பட பல்வேறு மாவட்டங்களில் மூடுபனி பதிவாகியிருக்கும். இவை தவிர பிற மாவட்டங்களில் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகியிருக்கும். அதே சமயத்தில் தென்னிந்திய பெருங்கடலில் அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் மொரிஷியஸ்க்கு அருகே அதாவது மொரிஷியஸ்க்கு தென்கிழக்கில் தற்சமயம் கேண்டிஸ் புயலானது நேற்று மாலை முதல் அதாவது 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 தற்சமயம் தென்கிழக்கில் கேண்டிஸ் புயல் நீடிக்கிறது. இது நேற்று மாலை முதல் காற்றுடன் கூடிய அதாவது நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட அதாவது நூறு கிலோமீட்டருக்குள் வேகத்தில் காற்று வீசி தற்சமயம் வரை அதாவது தற்போதும் காற்று வீசி கொண்டிருக்கக்கூடும். அதே போல் ரீயூனியன் தீவிலும் காற்றின் தாக்கம் அதாவது பல்வேறு இடங்களில் காற்றுடன் கூடிய காற்று வீசி அதை காற்று பதிவாகி இருக்கக்கூடும்.
அதே வேளையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு எழுபது முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இது ஜனவரி இருபத்தி எட்டு வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அடுத்தபடியாக ஆங்கிரேக் புயலானது அதாவது அடுத்தபடியாக ஆங்கிரேக் புயலானது நேற்றைய தினமே அதாவது நூற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடித்தது. இது பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பு ஏற்படாமல் நீடித்து செயலிழக்கக்கூடும். அதே போல ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியா அருகே கிழக்கு பகுதியில் நீடிக்கும், அதாவது குறிப்பாக Kirrily புயலானது இன்று குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் எழுபது முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் Kirrily புயல் கரையை கடக்கும், அது கரையை கடக்கக்கூடும். நாளைய தினம் விரிவான அறிக்கையை வழங்குகிறேன். இன்றைய தினம் வெளியே செல்வதால் அறிக்கை விரிவாக வழங்க முடியவில்லை. அதாவது ஆஸ்திரேலியாவில் இன்று Kirrily அதாவது குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் இன்று Kirrily புயல் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கும். வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் பொறுத்தமட்டில் அதாவது தமிழகத்தின் பொறுத்தமட்டில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பெரும்பாலும் வறண்ட வானிலை நீடிக்கும். புதுச்சேரி காரைக்காலிலும் வறண்ட வானிலை நீடிக்கும். அதன் பிறகு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. தினசரி வானிலை மாற்றம் ஏற்படுகிறது என்பதால் தொடர்ந்து நம்முடைய வானிலை அதாவது வானிலை அறிக்கையுடன் இணைந்திருங்கள். இலங்கையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஜனவரி இருபத்தி ஏழு முதல் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கக்கூடும். மொரிசியஸ் நாட்டில் அதாவது நூறு கிலோமீட்டர் அதாவது நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய கனமழை, மிக கனமழை பதிவாகி இருக்கக்கூடும். அதாவது மொரிசியஸ் நாட்டில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும். மொரிசியஸ் விட அதாவது மொரிசியஸ் விட ரீயூனியன் அதாவது மொரிசியஸ் நாட்டை விட ரீயூனியன் தீவுகளில் பல்வேறு இடங்கள் கன மிக கனமழை பதிவாகி இருக்கக்கூடும். அதை இன்றும் மழை பதிவு அதை மழை தொடரும். மொரிசியஸ் மற்றும் ரீயூனியன் தீவுகள் தீவுகளில் இன்றும் மழை பதிவாகக்கூடும். சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவில் பரவலாக மழை பதிவாகும். பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பதிவாகும். இன்று அதாவது இன்று அதாவது நான் வெளியே செல்வதால் விரிவான வானிலை அறிக்கை வழங்க முடியவில்லை. நாளைய தினம் விரிவாக ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய அதை சப்ஸ்கிரைப் செய்ய செய்யவில்லை என்றால் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.